ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜனனி ஜன்மசௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்மபத்ரிகா. ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமஹ. நவக்கிரகேபியோ நமஹ. வாக்தேவியை நமஹ. சாயிநாதாய நமஹ. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மாதம் தோறும் ஒவ்வொரு மாதத்திற்கும் நவக்கிரகங்கள் 9 எல்லாருக்குமே தெரியும். இந்த கிரகங்களை அடிப்படையாக வைத்துத்தான் உலகமே இயங்குது. கிரகத்தினுடைய அவன் கிரகண்டா அப்படின்லாம் திட்டுவாங்க. அப்போ அவனுடைய கிரகம் தான் அவனை வேலை செய்ய வைக்கும். அப்போது அந்த கிரகங்களுடைய அடிப்படையில் தான் இந்த உலகமே இயங்குது. இயங்கும் தருவாயில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒரு கால அளவுகளில் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகுது, பயிற்சி ஆகுதுன்னு நான் சொல்கிறோம். இடம் மாறுறதுக்கு பேர் பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த இடம் மாறுதல் அப்படின்னு பண்ணும் பொழுது மற்ற இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் ஒரு மாற்றங்கள் உண்டாகும். இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்தால் இந்த நன்மை. ஒரு குருன்னு எடுத்துனோம்னா 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடத்திற்கெல்லாம் நன்மை செய்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த 9 கிரகங்களுக்கும் சில சில இடங்களுக்கு நன்மை தீமைகளை செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதம் தோறும் சில கிரகங்கள் பயிற்சியாகும். அப்படி பயிற்சியாகும் தருவாயில் என்னென்ன ராசிகளுக்கு நன்மை உண்டாகும், என்னென்ன ராசிகள் கவனமாக இருக்க வேண்டும், என்னென்ன ராசிக்காரர்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும், இப்படியெல்லாம் பலவிதமான நுணுக்கங்களும் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களும் இதுக்குள்ளே அடக்கம். அதனால தான் இந்த மாத ராசி பலன்களுக்கு அவ்வளவு சிறப்பு. வார ராசி பலன்கள் சொல்லலாம், டெய்லி ராசி பலன்கள் சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் அதே கிரகம் அதே கட்டத்தில் தான் இருக்கும். ஆனால் இந்த மாத ராசி பலன்களில் மட்டும்தான் கிரகங்கள் பயிற்சியாகும். 5 கிரகங்கள் பயிற்சியாகும். பொதுவாக ஒரு 4 கிரகங்கள் மட்டும்தான் வருஷத்துக்கு வருடாந்திர பயிற்சிகள். சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி, 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா அவர் பயிற்சியை பார்த்தா போகிறோம், அது வரைக்கும் அதே கட்டத்தில் தான் இருப்பார். குரு பகவான் 1 வருஷத்துக்கு ஒருக்கா.
ராகு கேதுக்கள் 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா. அப்போ இந்த நாளையும் விட்டுறலாம், இதனாலும் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம், ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம், சனி 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம். ஆனால் மற்ற கிரகங்கள் இருக்குல்லவா, சூரியன் அப்படின்னு எடுத்தனால் ஒரு மாதம் பயிற்சி, மாதம் ஒரு முறை பயிற்சியாவது சூரிய பகவான். 2.5 நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் சந்திர பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், செவ்வாய் இவர்கள் 1.5 மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி. அப்போது இந்த 5 கிரகங்களும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த 5 கிரகங்களும் மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி ஆகிறதுனால அது இங்கிலீஷ் மாதமாக இருக்கட்டும் தமிழ் மாதமாக இருக்கட்டும், நமக்கு 12 ராசிகளுக்கும் இதனுடைய பயிற்சியினால் என்னென்ன நன்மை தீமைகள்லாம் நடைபெறப் போகிறது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்க்க போகிறதுல பார்த்தோம்னா, அதாவது இது கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள் அப்படின்னு தான் பேர் இதுக்கு. இந்த பொதுவான பலன்களில் நான் பொதுவான பலன்களை தான் சொல்ல முடியும். 100க்கு 100% அக்யூரேட்டாக இப்படி தான் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறேன்னா கண்டிப்பாக அவங்க அவங்க சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்தால் மட்டும்தான் அக்யூரேட்டாக தெள்ள தெளிவாக நமக்கு இந்த மாதத்தில் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இது பொதுவான பலன்கள் தான் நம்ம சொல்ல போகிறோம். அந்த பொதுவான பலன்களில் நாம் பார்க்கக்கூடியது அப்படிங்கிறது மங்களகரமான 2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் நடைபெறக்கூடிய பலாபலன்கள் எப்படி இருக்குது? பாவம், கடந்த காலத்தில் ரொம்ப கடந்த மாதம்லாம் பண முடக்கங்கள், கஷ்டங்கள், வரவுக்கு மீறிய செலவுகள், சமாளிக்க முடியாத பிரச்சனைகள், மனக்குமுறல்கள், மனக்குழப்பங்கள், இப்படியெல்லாம் தடுமாறின்னு இருந்தீங்க துலாம் ராசிக்காரங்க. இப்போ இந்த மாதத்துலாச்சும் ஏதாவது மாற்றம் நமக்கு இருக்கா அப்படிங்கிறத ஒரு ஆவலோடு தான் இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க. அப்போது இந்த மாதத்தில் ஏதாவது கிரகங்கள் பயிற்சியாகியோ அல்லது ஒரு கிரகங்களோட கிரகங்கள் ஒன்று கூடியோ நமக்கு நன்மைகள் அப்படிங்கிறது நடைபெற இருக்கா அப்படிங்கிறத அதில் பார்க்குறோம். பார்த்தோம்னா ராசியிலே புதன் போகிறோம், மிகச்சிறப்பு. புதன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதும்பாங்க. உங்கள் ராசிக்கே புதன் வந்துட்டார், நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டா, நீங்கள் எதிர்பார்க்காதது நடக்கும். ஒருத்தர்கிட்ட பணம் கேட்டிருப்பீங்க, தரேன் தரேன் இருப்பான், இழுத்தடிச்சுன்னே இருந்திருப்பான். அதுக்கப்புறம் நீங்களே மனசுட்டி இவன் எங்கே தரப்போகிறான்னு நினச்சிருப்பீங்க. அவன் நீங்கள் கேட்டதை விட 2 மடங்காக கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். சாரிப்பா லேட் ஆயிடுச்சு, இந்தா எங்கிட்ட இவ்வளோ வந்துருச்சு நீயே வச்சுக்கோ. இப்படியெல்லாம் நம்ம எதிர்பார்க்காமல் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து எதிர்பார்த்தது கிடைக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி திடீர் யோகம் ஏற்படும், திடீர் வருவாய் அதிகரிக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும்.
நன்மைகள் சற்று கூடுதலாக நடக்கக்கூடிய ஒரு நேரம்னு வச்சுக்கலாம். இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு பிராயச்சித்தமாக பரிகாரமாக நன்மைகள் நடைபெறக்கூடிய நேரமாக இது விளங்குது. உயர்கல்வித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, வருமான வரித்துறை, வருவாய்த்துறை, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ் இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். கல்வித்துறை சிறந்து விளங்கும். கல்விக்கூடங்கள், கல்வி சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து, அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள்லாம் வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, trading, marketing agencies, business பண்ணக்கூடியவர்கள், பொருளாதாரத்துறை வல்லுநர்கள், ஒரு வானிலை நிலவரத்தை கணிக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் அதிகரிக்கும். இரண்டாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன். இதில் செவ்வாய் சுக்கிரன் நன்மையை செய்வார்கள். எப்படி செய்வார்கள்னா, நீங்கள் வாய் பேசாமல் இருந்தால் தானாக நடக்கும். நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அந்த காரியம் தடைபடும். ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால பேச்சை குறைக்க வேண்டிய ஒரு காலம். ஏன்னா வாக்கில் சூரியன் இருந்தால் கடுமையான உஷ்ணமாக பேச்சு வரும்னு ஒரு வாக்கியம். நான் சொல்லலை, சாஸ்திரங்கள் சொல்லுது. ரெண்டு சூரியன் இருக்கும் பொழுது பேச்சால் கலகங்கள் ஏற்படும். நமக்கு நடக்கக்கூடிய நன்மையை நாமளே கெடுத்துப்போம். வாய் விடாமல் இருக்கணும். வாய் வார்த்தையில் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னால் கண்டிப்பாக நன்மைகள் நடைபெறும். காதல் திருமணம் நடைபெறும். காதல் பண்ணுறவங்க திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டாகும். அல்லது சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். குடும்ப வருவாய் அதிகரிக்கும். குடும்ப செல்வம் அபிவிருத்தியாகும். தங்க நகைகள், ஆபரணங்கள் வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு நேரம் சொல்லலாம். ராசிநாதன் 2ல் சுக்கிரன். இதை விட வேற என்ன பொற்காலம் வேணும் நமக்கு? அதே மாதிரி பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டி வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகளில் சாதிக்கலாம். மிகச்சிறப்பு. தொல்லியல் துறை, ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், மருத்துவர்கள், நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டடப் பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்பு ஏற்படுது. ஐந்தாம் இடத்துல சனி ராகு சேர்க்கை மிகச்சிறப்பு. வாரிசுகளால் நன்மை. உங்களுடைய குழந்தைகள் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த வெள்ளங்க விவகாரங்கள் விலகும். அதே சமயம் 9ஆம் இடத்துல இருந்த குரு 10ஆம் இடத்திற்கு போகிறார். அவங்கவுங்க உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏனென்றால் பத்திலே பார்ப்பான் பதவியை கெடுப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. 10ஆம் இடத்துல குரு வந்தால் பதவி பறிபோகும். சிவபெருமானே இறந்து உண்ட காலம், பிச்சை எடுத்த காலம். அப்போ 10ல் குரு வரும் பொழுது கொஞ்சம் இந்த 3 மாதத்துக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் தொழிலை கவனமாக கவனிச்சுக்கங்க. யாரையா நம்பி விட்டால் அது அரோகராவாயிரும். நாம் தான் முழு கவனமாக இருக்கணும். தொழிலில் நம்மளுடைய கண் பார்வையில் நடக்கணும். ஓகேவா? 11ஆம் இடத்துல கேது மிகச்சிறப்பு.
வெளியூர் பிரயாணங்கள், ஆன்மீக பிரயாணங்கள், ஆன்மீகத்தில் நாட்டங்கள், இறை வழிபாடு, தியானம், தபம், ஜபம், யோகம் இதெல்லாம் பண்ணக்கூடிய அமைப்புகள் நடைபெறும். குறிப்பாக துளாராசின்னு எடுத்துட்டால் கார்த்திகை மாத பலாபலன்களில் 90% நன்மைகள் ஏற்படுது. கலைத்துறை, அரசியல்வாதிகள் பெண்களுக்கு 90% நன்மைகள், கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 95% நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் உண்டாகுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை சிவப்பு, அனுகூலமான திசை கிழக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, 5. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரை வணங்கி சொந்த ஜாதகத்தையும் ஒருமுறை பார்த்து இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.